அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, மாசி மாதத்தோட வளர்பிறை பஞ்சமி. இந்த வளர்பிறை பஞ்சமியில் ஒரு அட்டகாசமான விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். தயவு செய்து யாருமே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம போட்ட பதிவுகளில் மிக மிக முக்கியமான பதிவு இந்த பதிவு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையையே நீங்கள் நினைத்த அளவை விட மிக மகிழ்ச்சியாக, மிக சந்தோஷமானதாக, செல்வ செழிப்புடன் வாழ வைக்கிறதுக்கு ஒரு எளிய தாந்திரிக விஷயத்தை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ யாருமே தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சீங்கனாலே போதும். எப்போதுமே நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வைத்து தான் நம்ம சில விஷயங்களை செய்ய சொல்லுவோம். அதன் மூலம் பயனடைந்தவரோட எண்ணிக்கைக்கு அளவே கிடையாது, அந்த அளவு பயனடைஞ்சிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் தினம்தோறும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சர்க்கரை டப்பாவில், சில வீட்டில் வெள்ளை சர்க்கரை பயன்படுத்துவது கிடையாது. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் வெள்ளை நிறத்திலான டைமண்ட் கற்கண்டு இருக்குது இல்லையா, அதில் ஒரு கைப்பிடியோட இந்த பிரியாணி இலையை நீங்கள் வைக்க போகிறீங்க. ஏன் வந்து நம்ம சர்க்கரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னாலே, எந்த ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடந்தாலும் நம்முடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்காக அவங்க வாயில சர்க்கரை போடுவோம். நல்ல விஷயம் சொன்னவங்க வாயில சர்க்கரை போடுவோம். அதை மாதிரி நம்ம வீட்டுக்கு புதுசாக திருமணமாகி ஒருத்தவங்க வராங்க, மருமகள் வராங்க, புது நபர் வராங்கன்னா அவங்க வாயில வந்து சர்க்கரை போடுறது அப்படிங்கிறது வழக்கம். ஸோ நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிக மிக அபரிமிதமான செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் வந்து வரப்போகுது அப்படிங்கிறதால நம்ம முன்கூட்டியே சர்க்கரையில் இந்த ஒரு பொருளை இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார நம்ம வைக்க போகிறோம். இதற்குன்னு நீங்கள் தனியாக சர்க்கரையெல்லாம் எடுக்க வேண்டாம். இப்போது சர்க்கரை டப்பா வந்து நாங்கள் மெட்டலில் வச்சுருக்கிறோம், இல்லை வுட்டில் வச்சுருக்கிறோம் அப்படின்னாலும் நீங்கள் இதை வைக்கலாம். கண்ணாடியில் தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்தவித அவசியம் கிடையாது. எந்தவித கண்டெய்னர்லேயும் நீங்கள் இதை வைக்கலாம். அதற்கு முன்பு இதில் எழுத வேண்டிய மிக முக்கியமான வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம்.
நம்ம பயன்படுத்த வேண்டிய அந்த மூன்று முக்கியமான வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகள் தாங்க. எஸ், பிளத்தோரா, ஜாக்பாட். நம்முடைய சேனலில் நிறைய ஸ்விட்ச் வேர்ட்ஸ், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உரிய ஸ்விட்ச் வேர்ட்ஸை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். வெயிட் குறையிறதுக்கு, வெயிட் கூடுவதற்கு, முடி நன்றாக வளர்வதற்கு, காலையில் சீக்கிரமாக எழு எழுந்திருப்பதற்கு, அதே போல் வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு, ஜாபு கிடைக்கிறதுக்கு அப்படின்னு நிறைய ஸ்விட்ச் வேர்ட் நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்கிறேன், நம்மளுடைய சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது தினம்தோறுமே ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றும் பொழுது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்முடைய சேனலில் ஜாக்பாட் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஜாக்பாட் எஸ் போனஸ் பி அப்படிங்கிற வார்த்தையை பார்த்துருக்குறோம். ஜாக்பாட் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்வோம்னா, ஒருத்தவங்களுக்கு எதிர்பாராத நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது, அவங்க முயற்சி பண்ணாமலே ஒரு பெரிய விஷயம் அவங்களுக்கு வந்திருக்குது அப்படின்னாலே உனக்கு சரியான ஜாக்பாட்டு தான்ப்பா இன்னைக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அவங்க மகிழ்ச்சி அடைவதற்கு ஒரு நல்ல வார்த்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாக்பாட்டு. இப்போது இந்த மூன்று வார்த்தைகள் எஸ், பிளித்தோரா, ஜாக்பாட், இந்த மூன்று வார்த்தைகளையும் நம்ம ஒன்றாக பயன்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அபண்டன்ஸு, ப்ராஸ்பரிட்டி, வெல்த்து, லக்கு எல்லாமே வந்து மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வார்த்தைகள்லாம் கேட்கும்போதே நமக்குள்ள ஒரு பாசிட்டிவான வைப்பு ஏற்படுவதை உங்களால் உணர முடியும். செல்வ செழிப்பு, அபரிமிதம், அதிர்ஷ்டம் இதெல்லாமே. இப்போ எஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எதை உணர்த்துது? பிரபஞ்சம் எனக்கு அள்ளி தருவதை நான் வரவேற்க தயாராக இருக்கிறேன். எஸ், I am waiting அப்படின்னு நம்ம சொல்வோம். எஸ் அப்படின்னாலே ஒரு பாசிட்டிவான response. Yes, I am here, yes அப்படின்னு சொல்கிறது. பிளித்தோரா அப்படிங்கிறது தேவைக்கு மேலே உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது. இப்போ எனக்கு வந்து ஆயிரம் ரூபா தான் வேணும், ஆனால் நான் முயற்சி பண்ணாமலே என் கையில் பத்தாயிரம் ரூபா வந்துருச்சு அப்படின்னா நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். அபண்டன்ஸ். பிளித்தோரானா உங்களுக்கு என்ன தேவையோ அதற்கு விட அதிகமான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குது. அது சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியம், பணம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்தது ஜாக்பாட்டு. சொல்லவே வேணாம், ஜாக்பாட்னா என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியும். ஸோ இந்த எஸ் பிளித்தோரா ஜாக்பாட் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் தினம்தோறுமே உச்சரிக்கலாங்க. இதை வந்து நீங்கள் எழுதி நமக்கு இனிப்பு சுவையை தரக்கூடிய அந்த சர்க்கரை டப்பாவில் நம்ம வைக்கும்பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வசந்த காலம் வீச தொடங்கும். ஏன் நம்ம மற்ற பொருள்களை எல்லாம் விட்டுட்டு சர்க்கரை அப்படின்னு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்மை அப்படின்னாலே நம்ம ஹிந்து ஆன்மீகத்தில் அதை வந்து சுக்கிரனுக்கு உரிய ஒரு பொருளாக கருதுவார்கள். சுகபோக வாழ்க்கையெல்லாம் அள்ளி தரக்கூடியவர் சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரனுக்கும் ஜாக்பாட்டுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர் நெருங்கிய தொடர்பு உண்டு. அதனால் இந்த மூன்று வார்த்தைகளை நீங்கள் வந்து தினம்தோறுமே தூங்கி எழுந்ததும் இதை நீங்கள் உச்சரிக்கலாம். அல்லது தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த வார்த்தைகளை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உச்சரிச்சுட்டு நீங்கள் தூங்க போகலாம். அது மட்டும் இல்லாமல் டெய்லி நீங்கள் வெளியில் போகும்பொழுது உங்களுடைய இடது கை கை மணிக்கட்டு பகுதியில் இந்த வார்த்தைகளை நீங்கள் ஒரு ஸ்கெட்ச்லேயோ மார்க்கர்லேயோ எழுதலாம். ஒவ்வொரு முறையும் இதை நீங்கள் எஸ் பிளத்தோரா ஜாக்பாட் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பயம், பதட்டம், கெட்ட அதிர்வுகள், நெகட்டிவ் திங்கிங்கை எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்ல ஒரு நேர்மறையான அதிர்வுகளை, ஒரு நம்பிக்கையை, ஒரு உற்சாகத்தை, ஒரு புத்துணர்ச்சியை இது நிச்சயமாக ஏற்படுத்தும். இன்னைக்கு தான் இதை செய்யணும்னு எந்தவித அவசியமும் கிடையாதுங்க. ஏன்னா இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸு உங்களுக்கும் உங்களுக்கும் இந்த சென்ஸ் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் இந்த யூனிவர்ஸுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வந்து தூண்டக்கூடிய வார்த்தைகள். அதனால் இதை பஞ்சமியில தான் செய்யணும்னு எந்தவித அவசியமும் கிடையாது. நீங்கள் வளர்பிறையிலையும் செய்யலாம், தேய்பிறையிலையும் செய்யலாம், சுபமுகூர்த்த நாள்லையும் செய்யலாம், அஷ்டமிலையும் செய்யலாம், கரி நாள்லையும் செய்யலாம். அதனால் நாளுக்கும் இதற்கும் எந்தவித தொடர்பும் கிடையவே கிடையாது. அதனால் கூடுமான வரை இந்த பதிவை உங்கள் தெரிஞ்ச அனைவருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. பொருள் உதவி, உடலால் உதவி செய்யாவிட்டாலும் கூட இப்படி இந்த நல்ல பதிவுகளை மற்றவர்களுக்கு நம்ம பகிரும் பொழுது அதன் மூலமாகவே பல புண்ணியங்கள் உங்களை வந்து நிச்சயமாக சேரும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் தண்ணீர் குடிக்கும் பொழுது எஸ் பிளித்தோரா ஜாக்பாட் அப்படிங்கிறத உச்சரிச்சுட்டும் நீங்கள் தண்ணீர் குடிக்கலாம். அல்லது தண்ணீர் குடிக்கக்கூடிய வாட்டர் பாட்டிலுக்கு மேலே இந்த வார்த்தைகளை நீங்கள் மார்க்கரால் எழுதி வைக்கலாம். நீங்கள் எந்த இடத்த அடிக்கடி ஒரு நாளில் தொடர்ந்து பார்ப்பீங்களோ அந்த இடத்துல ஒரு பேப்பரில் எஸ் பிளித்தோரா ஜாக்பாட் அப்படிங்கிறத எழுதி நீங்கள் ஒட்டியும் வைக்கலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு இதை அதிகமாக பார்க்குறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே தாங்க இருக்கும்.
ஸோ இப்போ அந்த வார்த்தைகள் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை வந்து நம்ம இந்த பிரியாணி இலையில் எழுதுகிறோம். பிரியாணி இலை முழுதாக இருந்தாலும் சரி அல்லது கொஞ்சம் டேமேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஜஸ்ட்டு இதை நீங்கள் எழுதி இது உள்ளார வையுங்க, அதுவே போதும். இதை நீங்கள் என்னைக்கு வேணாலும் செய்யலாங்க. ஸோ இதில் வச்சிடுங்க. அப்படியே நீங்கள் தினம்தோறும் பயன்பாட்டுக்கு இதை நீங்கள் எடுத்துக்கலாம். மறைச்சி வைக்கணும், வெளியில் தெரியக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு மூடி வச்சிடுங்க. மாதத்திற்கு ஒரு முறை இந்த இலையை வந்து நீங்கள் அகல் விளக்குலேயோ அல்லது மெழுகுவர்த்திலேயோ எரிச்சிட்டு அந்த சாம்பலை நீங்கள் வாஷ் பேசினில் வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். திரும்ப ஒரு புது இலையை எழுதி நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டு இந்த சர்க்கரையில் வைக்கலாம். ஸோ நீங்கள் இதை என்றைக்கு வேணாலும் முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல பலன் நிச்சயம் கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.